மாமதுரையின் இருபதாவது புத்தக திருவிழாவினுடைய துவக்க நிகழ்வாக மதுரை வாசிக்கிறது என்ற இந்த சிறப்பு மிக்க நிகழ்வினுடைய தலைவர் நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றிய வருவாய்த்துறை அதிகாரிக்கும், பங்கெடுத்து சிறப்பித்திருக்கிற மரியாதைக்குரிய மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மாமன்ற உறுப்பினர்களுக்கும், திரளாக இங்கே கூடியிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தினை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மாமதுரை வாசிக்கிறது என்ற இந்த நிகழ்வை துவக்குவதற்கு காரணம், மதுரை புத்தக திருவிழாவை மதுரை மாவட்டத்திலே இருக்கிற பல லட்சக்கணக்கான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான். தமிழ்நாடு முழுவதும் புத்தக திருவிழா நடக்கிறது, இந்தியா முழுவதும் நடக்கிறது, உலகம் முழுவதும் நடக்கிறது. உலக புத்தக திருவிழாவிலே பங்கெடுக்க தமிழ்நாடு அரசு பல முயற்சிகளை செய்து வருகிறது. இந்திய அளவிலான புத்தக திருவிழா வரப்போகிற மாதங்களிலே நடக்க இருக்கிறது. அதற்கு தமிழ்நாட்டிலே இருந்து பலர் பங்கெடுக்க இருக்கிறார்கள். ஆனால் எல்லா ஊரிலும் இல்லாத உலக அளவில் நடக்கிற புத்தக திருவிழா, இந்திய அளவில் நடக்கிற புத்தக திருவிழா, தமிழ்நாடு அளவில் நடக்கிற புத்தக திருவிழா எங்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு என்னவென்றால், நாம் நிற்கிற இந்த இடமும் இந்த தெருவும் இந்த நாளும். இந்த தெருவுக்கு பெயர் எழுத்தாணிக்கார தெரு. எழுத்தாணிக்கார தெரு என்றால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஏடுகளிலே எழுதிதான் புத்தகங்கள் உருவாக்கப்பட்டது. அப்படி ஏடுகளிலே எழுதுகிற மக்கள் வசித்த ஒரு தெரு இந்த தெரு, எழுத்தாணிக்கார தெரு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுத்தும் எழுத்தாளர்களும் புத்தகமும் உருவான ஒரு தெருவிலே நிற்கிற இடம் மதுரை மக்களாகிய நமக்குத்தான் கிடைத்திருக்கிறது. எனவே தான் எழுத்தாணிக்கார தெருவிலே இருந்து நாம் துவக்குகிறோம். இந்த தெருவில் போனீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. அந்த விநாயகர் கோவிலுக்கு பெயர் அக்கசாலை விநாயகர் கோவில். இந்த தெருவினுடைய பத்தடி தள்ளி அங்க இருக்கு. அக்கசாலை என்றால் நாணயங்களை உருவாக்குகிற இடம், நாணயங்களை தயார் செய்கிற இடம். அன்னைக்கு வந்து பிரிண்ட், இன்னைக்கு இருக்கிற ரிசர்வ் பேங்க் வந்து இந்திய நாணயங்களை தயார் செய்வதை போல அன்னைக்கு இங்கே பாண்டிய மன்னர்கள் ஆண்டார்கள் என்றால் பாண்டிய மன்னர்கள் பயன்படுத்துகிற நாணயங்களை இங்கே தயார் செய்தார்கள். நாணயங்கள் தயார் செய்வதற்கு முக்கியமானது குறியீடும் எழுத்தும். எனவே தான் எழுத்தாணிக்கார தெருவும் நாணயங்களை தயார் செய்கிற அக்கசாலை தெருவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது. இந்த பக்கம் கீழகல் தெரு இருக்கிறது. எனவே இந்த தெரு ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான தெரு மட்டுமல்ல, ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பே எழுத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு தெரு. எனவே தான் எழுத்தாணிக்கார தெருவிலே நின்று நாம் மதுரை வாசிக்கிறது என்ற இந்த பெருமை மிகு நிகழ்வை நாம் இன்றைக்கு துவக்குகிறோம். நம்முடைய மரியாதைக்குரிய ஆட்சியர் அவர்கள் அவர் ஏற்கனவே மதுரை மாநகராட்சியினுடைய ஆணையாளராகவும் இருந்து மதுரை வாசிக்கிறது நிகழ்விலே பங்கெடுத்தார். இப்பொழுது ஆட்சியராக இருந்து பங்கெடுப்பது கூடுதல் சிறப்பு. இந்த நிகழ்வின் மூலம் மதுரை மக்களுக்கு நாம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த புத்தக திருவிழா இருபதாவது புத்தக திருவிழா. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையிலே துவக்கப்பட்ட திருவிழா. மதுரையில் தான் மாவட்ட நிர்வாகத்தின் ஆதரவோடு துவக்கப்பட்ட முதல் திருவிழா. இந்த திருவிழாவில் மதுரையினுடைய மக்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் ஏதாவது ஒரு நாளாவது புத்தக கண்காட்சிக்கு வாருங்கள். வாங்குவது இரண்டாவது விஷயம், ஏதாவது ஒரு புத்தகமாவது வாங்குங்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். மாணவர்கள் அல்லது எல்லாரும் தங்களுடைய பிறந்த நாள் என்று ஏதாவது ஒரு புத்தகத்தை உங்களுடைய நண்பருக்கு பரிசளியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எனவே ஏதாவது ஒரு புத்தகத்தை வாங்குவது என்பதும், ஒவ்வொரு குடும்பமும் புத்தக திருவிழாவுக்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதும், வருகிற ஐந்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடக்க இருக்கிற மதுரை புத்தக திருவிழா என்பது மதுரை பண்பாட்டின் திருவிழா. இந்த பண்பாட்டு திருவிழாவை கொண்டாடுவோம். அதற்காக மதுரை வாசிக்கிறது என்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை எழுத்தாணிக்கார தெருவிலிருந்து துவக்குவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.